ஆனால் தங்கள் உயிரை கொடுத்து தங்கள் இனத்தை, அதன் மானத்தை, நிலத்தை பாதுகாத்தவர்கள் நம்முடைய மாவீரர்கள். தலைவர் தன்னை கடைசி வரை மாவீரன் என்று சொல்ல விரும்ப விடவே இல்லை, விரும்பவும் இல்லை, கூடாது என்று கட்டளையிட்டார். காரணம், நான் மாவீரன் என்றால் என் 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 தாய் நிலத்தின் விடுதலைக்கு போராடி நான் செத்திருக்கணும், அப்பதான் என்னை சொல்லணும். அதனால யாரு அன்னை நிலத்தின் விடுதலைக்கு போராடி உயிர் நீத்த அவர்கள் தான் மாவீரர்கள் என்று பிரகடனம் செய்தார், பேரறிவிப்பு செய்தார். நூறு பேர் நூறு பேரை சந்தித்தால், விடுதலை புலி வீரர்களின் நூறு பேரை சந்தித்தால், அதுல நான் இருக்கிற போது, அங்க இருந்த போதெல்லாம் என்னையே அந்த உந்துருளியில வச்சுட்டு ஓட்டிக்கிட்டே கூட்டிகிட்டே போவாங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்ப இரவில் வந்து படுக்கும்போது கடக்குன்னு கலட்டி வைக்கும் போது தான் தெரியுது கால் இல்லை, ஒரு கால். கண்களை இழந்து போராடினார்கள் நமது வீரர்கள். எதற்காக? நாளை மலரப்போற தனி தமிழீழ விடுதலை பெற்ற சோசலிச குடியரசை வருங்கால தமிழ் பிள்ளைகள் பார்க்கட்டும் என்பதற்காக தங்கள் கண்களை இழந்தவர்கள் போராடினார்கள். கால்களை இழந்து போராடினார்கள். நாளை மலரக்கூடிய தமிழ் தனித்தமிழீழ நாட்டிலே தமிழ் இளம் தலைமுறையினர் சுதந்திரமாக நடக்கட்டும் என்பதற்காக அவர்கள் கால்களை இழந்து போராடினார்கள், கைகளை இழந்து போராடினார்கள், உறுப்புகளை சிதைய கொடுத்து போராடினார்கள். காரணம், வருங்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகள் தமிழீழ தேசிய கொடி, தமிழர்களின் தேச கொடி மேலே ஏறுகிற போது மகிழ்வுடன் கைதட்டி மகிழட்டும் என்பதற்காக அவர்கள் கைகளை இழந்து போராடினார்கள். பெரும் வரலாறு அது, ஒரு வீர காவியம் அது. ஒற்றை மகனுக்காக ஐம்பதனாயிரம் பேர் உயிர் தியாகம் செஞ்சாங்க. ஒற்றை மகனுக்காக.